Welcome to Paavai's Kitchen. இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை கடைசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் எப்படி பண்ணுவேன்னு பாருங்கள். பாருங்க, புளிச்சக்கீரை, இது புளிச்சக்கீரைங்க. இதை நான் நல்லா இதுமாரி காம்பு இப்படி ஆஞ்சி எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா ஆஞ்சி எடுத்து கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நான் அதுக்கு வானலில் தண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரை அள்ளி அதில் போடலாம். தண்ணி பாருங்கள், நல்லா சல சலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். இப்போ 3 பச்சை மிளகா அதில் போட்டிருக்கேன். அது பச்சை மிளகா தாங்க, அது பழுத்து போச்சு. இப்போ கீரை அள்ளி வச்சிடலாம். இந்த பாருங்கள், கீரையெல்லாம் அள்ளி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இது தண்ணியில் வெந்துச்சுன்னா கம்மியாகிடும். நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பாருங்க, கிளறி கிளறி அப்படியே விட்டுறலாம். நல்லா கீரை வேகட்டும். 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கலாங்க. இது இளங்கீரை தான், நல்லா வெந்து வரும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இந்த பாருங்க, கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, இளங்கீரை தானே. இந்த பாருங்க, இப்படி நசுங்கினா நசுங்கணுங்க கீரை. இந்த பாருங்க, அளவுக்கு வெந்தது போதுங்க. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துடலாம். பாருங்க, நல்லா கீரை வெந்துருச்சுல. நம்ம நல்லா தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கணும். சூடாக தாங்க இருக்கும் கீரை. கீரை அப்போ தான் போட்டு கடைஞ்சா நல்லா மசியும். இந்த பாருங்க, கல் உப்பு, கீரைக்கு தேவையான உப்பு போட்டு இதை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இளங்கீரை தானே, இப்படி கடைஞ்சாவே நல்லா மசி. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கணும். இளங்கீரை தானே, ஈஸியாக கடைஞ்சிருச்சு. நான் பாத்திரத்தில் தாங்க போட்டு கடைவேன், சட்டியில் போட்டு கடைய மாட்டேன். எனக்கு அந்த மண் பிடிக்காது. நான் இப்படியே போட்டு கடைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு சட்டியில் போட்டு கடையணுனாலும் கடைஞ்சிக்கோங்க. வானொலியில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். புளிச்சக்கீரைக்கு கொஞ்சம் அதிகமாக தாங்க எண்ணெய் ஊற்றுவேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கணுங்க மெயினாக புளிச்சக்கீரைக்கு. அப்புறம் கூட கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டு வச்சுருக்காங்க. கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு, மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். எனக்கு இது கீரையோட சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுல கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இது தெரியுங்க. இந்த அளவுக்கு தான் நான் வதக்குவேன். இந்த பாருங்க, பெருங்காயத்தூள் போடணும் கண்டிப்பாக. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, அதை தூக்கி இப்போ இந்த கீரையில் கொட்டிக்கலாம். கொட்டி ஒரு கடை கடைஞ்சி விட்டுறலாங்க. கீரை ரெடி ஆகிடுச்சு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். அவ்வளோதாங்க, சுவையான pulicha keerai kadayal ready ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.